அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து தெரிஞ்சு நம்ம நம்ம வந்து சக்சஸ் பண்ணுவதற்கு நிறையா விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் நிறையா விஷயங்களை சக்சஸ் பண்ணுவதற்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். எங்கேயும் போக வேண்டாம். அந்த பொருளை அந்த திதிகளில் நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் பண்ணி பார்த்துட்டு அதை அனுபவிச்சோம். இப்பயே அனுபவிச்சுட்டு இருக்கோம். கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம். கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா வந்து சில கர்மாக்கள் என்ன செய்யும்னா, அதோடைய நேரம் சரியில்லைன்னா எங்க வந்து போய் முட்டும் அப்படின்னா தேவையில்லாத இடத்துல போய் முட்டிடும். முட்டிட்டு என்ன சார், ஒரு சின்ன ஒரு நாள் சந்தோஷம், நம்ம எதிர்த்துட்டோம் அப்படின்ட்டு. நீ எதுக்கல, உன் கர்மா வந்து உன்னுடைய நட்சத்திரத்திற்கு, அந்த நட்சத்திரத்திற்கு என்ன என்ன நடக்க வேண்டுமோ அதை அப்படியே கொண்டு போய் மாட்டி விடும். அப்போ பொறுமையாக இருக்கணும், பொறுமையா இருக்கணும். இப்போ ஒரு சனிதே சனி தோஷம் உடையவன் இருக்கான் இல்லையா, ஒரு சனி தோஷம் உடைய நட்சத்திரக்காரன் புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க பிறந்தவன் என்ன செய்யணும்னா, அவனிடம் வேலை பார்க்கின்ற வேலைக்காரன் ஒரு தவறு செய்து விட்டால் அவனை மன்னித்து விட்டுறணும். அவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. அப்பதான் உங்களுடைய கர்மா. ஒரு தவறு வந்து கண்டிப்பா இருக்கலாம், அது பண பணம் சார்ந்த விஷயத்துல இருக்கலாம். அப்ப வந்து நம்ம வந்து என்ன என்ன செய்யறது அப்படின்னா, கவனமாக வந்து சரி என்ன பண்றது, நடந்து போச்சா, சரி என்ன செய்யலாம், நமக்கு கையிழப்பு அப்படின்னு. இந்த கையிழப்பு என்பது கர்மா கரைதல் தான். அந்த வேதனையை அவர்கள் அப்பட்டமாக தெரியாமல் செய்த தவறாக இருந்தாலும் அது அவர்களுக்கு நாம வந்து தண்டனை கொடுத்து வந்து அந்த பணத்தை வாங்கினோம்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆகும். அப்ப என்ன பண்றது, அதை வந்து இல்லை வேண்டாம், இனிமே கவனமா நடந்துக்கிடுங்க, இந்த பணத்தை நான் செஞ்சு செலவு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா நம்மளுடைய கர்மா நூறு பர்சன்ட் குறையும். அதே மாதிரி தான் எல்லா மனிதருமே சனி தோஷமுடையவர்கள் வேலைக்காரர்களிடம் விட்டு கொடுத்து போங்கள். சூரியனுடைய தோஷமுடையவர்கள் பெரிய நபர் பெரிய ஆளுகளை மதியுங்கள். சந்திரனுடைய தோஷமுடையவர்கள் தாயும் தாயூட்டும் பாலூட்டும் தாய்மார்களையும் மதியுங்கள். செவ்வாயுடைய சாபம் பெற்றவர்கள் கண்டிப்பாக மங்களக்காரியையும் மங்களக்காரனையும் மதியுங்கள். அவர்கள் உங்களுக்கு அந்த ஒரு மன டென்ஷனையும் பிரச்சனையும் கொடுக்க பிறந்தவர்கள் தான். அது கர்மா. அப்ப நீங்க என்ன செய்யணும், ஓகே சரி விட்டுறலாம் அப்படின்ட்டு போகணும். அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது. புதனுடைய கர்மாவில் பிறந்தவர்கள், நீங்க புதனுடைய கர்மான்னா புதனுடைய கர்மா, பிள்ளை படிக்க மாட்டேங்க அப்படின்னா சப்பு சப்புன்னு அடிக்கக்கூடாது.
ஏன்னா அது புதனுடைய, உங்களுக்கு புதனுடைய கர்மா தான் அதை அதைத்தான் செய்ய சொல்லணும். சரி அப்படின்ட்டு அதுக்கு ஒரு டிவிஷன் வச்சு அதை ப ப பராமரிச்சு அதை சீர் செய்வதற்காகத்தான் நம்ம பிறந்தோம். அப்ப புதனுடைய கர்மாவில் பிறந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி யாரையாவது கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில், ரெக்கார்டு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வரும். அதை நாம் ஏற்றுக்கொண்டு அது முடிகின்ற வரை சமாதானமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பாதிக்காது. குருவோடைய கர்மாவில் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா, குருவை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய ஃபைட்டிங் கூப்பிட்டுருவாங்க. நேற்று ஒரு அம்மா அப்படித்தான் தன்னுடைய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம்னு தெரியாம தெரிஞ்சு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகிறது, முதல் கல்யாணம் டைவர்ஸு, ரெண்டாவது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுல வந்து என்ன சொன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும். ஆனால் அதிமேதாவித்தனமாக பேசுது, நூறு ரூபாய் எனக்கு தட்சணை அனுப்புது. இதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. நான் கேட்கல, ஏன் அனுப்புனீங்கன்னா என்னை எப்படி நீ நீன்னு பேசலாம் அப்படின்னு. இது இதுதான் கடைசியில பார்த்தா அது என்கிட்ட ஜாதகம் பார்த்தது. ஒரு மனிதரிடம் நம்ம நிறைய பேர் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்றாங்க, யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்தணும். சார் நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன், ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் அஞ்சு வருஷம் வருஷம் கழிச்சு வந்தாலும் சார் உங்கள்கிட்ட நான் ஜாதகம் பார்த்துருக்கேன் சார், என்ன தெரியலையா, என் பேர் என்ன என்ன இல்லையா அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். அப்படியா சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவோம். அப்ப தன்னை யார் என்று காட்டிக்கொள்ளாமலே நூறு ரூபாய் தான் பெரிது, இவர் வந்து என்ன சொன்னான்னு எடுத்துக்கிடுவாரு, ரொம்ப சந்தோஷமா நம்மளை பாராட்டுவார் அப்படின்னு சொல்லி செஞ்ச வினை அது சொல்லுது, என்னுடைய கர்மா போய்விட்டது, உன்னுடைய கர்மா போகல, இனிமே தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது. இது தெரியாமலே அவங்க வந்து ஆப்பு தனக்கு தானே வச்சுக்கிடுவாங்க. அதே சமயத்தில் சுக்கிரனுடைய கர்மாவில் பிறந்தவர்கள் மனைவியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்ன தவறு செய்தாலும் நாம் வந்து அதை வந்து விட்டு கொடுத்தான் போகணும். சனியோடைய கர்மா வந்து வேலைக்காரருடைய பிரச்சனைகளில் வந்து கொஞ்சம் அனுசரணையா போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கமாகும், பிரச்சனை வராது. ராகுவுடைய கர்மாவில் பிறந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தாத்தா பாட்டிகளை வந்து தாத்தாக்களை நாம் கணம் பண்ண கணம் பண்ண நமக்கு வந்து அந்த தோஷம் போகும். இவ்வளவுதான், எட்டு விதமான கர்மாக்கள் தான். இதை வந்து நாம் வந்து கண்டிப்பாக நமக்கு நமக்கு இறைவன் படைக்கப்பட்டது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, இவ்வளவுதான். இதுக்குள்ளதான் உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சுத்திட்டு அலையுது. நீங்க என்னென்னமோ தேடிட்டு இருக்கீங்க, அவ தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய நட்சத்திரம் தான் உங்களுடைய உங்களுக்கு உண்டான கர்மா. அதை கவனமாக நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக விட்டுக்கலாம். அந்த விதத்தில் இன்னைக்கு நான் சொல்ல போற சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது, தசமி திதியில் தேங்காய் தானம் செய்ய, தசமி திதியில் தேங்காய் தானம் செய்த செய்ய வேலையில் சகல வெற்றி நடந்துரும். தேங்காய் தானம் வெறுமனையா பண்ணக்கூடாது. ஒரு தேங்காய் ஒரு பத்து ரூபா தானம் பண்ணணும். யாருக்காவது ஒருத்தருக்கு பண்ணுங்க. ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண். எப்பயுமே ஒரு ஆண் பெண் தெய்வத்தை கும்பிட்டால் வெற்றி கிடைக்கும். ஒரு பெண் ஆண் தெய்வத்தை பிடித்தால் வெற்றி கிடைக்கும். இதானே ஈர்ப்பு சக்தி. ஈர்ப்பு சக்தி அதுதானே. அப்ப இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். அதற்கடுத்து நவமி திதியில் தேங்காய் தானம் செய்ய கற்ற வித்தையால் செழிப்பு கிடைக்கும். நவமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு நமக்கு வந்து தேங்காய் தானம் பண்ணணும்னா கற்ற வித்தையால் நமக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. அஷ்டமி திதியில் தேங்காய் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். சமய சப்தமி திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் பிதர்கள் பரிபூரண ஆசி கிடைக்கும். சப்தமிக்கு வந்து பரிபூரண ஆசி கிடைக்கும். சஷ்டி திதியில் தேங்காய் தானம் பண்ணி வர வர பிள்ளை பேறு கிடைக்கும். பிள்ளைகள் நல்ல நிலைமையில் நமக்கு பேர் வாங்கி கொடுப்பார்கள். பஞ்சமி திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் திருமண தடை நீங்கும். செஞ்சு பாருங்க, வெற்றி கிடைக்கும். சதுர்த்தசி சதுர்த்தசி திதியில், சதுர்த்தசி அமாவாசைக்கு முன்னாடி வருது, பௌர்ணமிக்கு முன்னாடி வருகின்ற சதுர்த்தசி திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் பிரிந்த குடும்பம் ஒற்றுமை ஆகிவிடும். திருதியை திதியில் தேங்காய் தானம் குரு அருள் கிடைக்கும். திருதியை திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் குரு அருள் கிடைக்கும். துதியை திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் பிறந்த தம்பதியர் இணைந்து விடுவார்கள். தடையில்லா பணவரவுக்கு பிரதமை திதி அன்று தேங்காய் தானம் பண்ணணும். தடையில்லா பணவரவு வந்துடும், உறுதியா வந்துடும். அதே சமயத்துல வந்து நம்ம ஜாதகத்துல லக்கணம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் ஏதாவது ஒன்று சுய ஜாதகத்தில் கெட்டால் அன்னதானம் பண்ணா அதை வலிமைப்படுத்திடலாம். அஞ்சு கூட என் கெட்டு போயிட்டாயா, ஒன்பது கூட என் கெட்டு போயிட்டாயா, லக்கணமே கெட்டு போச்சுன்னா அன்னதானம் பண்ணிருங்க. டெய்லி ஒரு சாதம் வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். கண்டிப்பாக அன்னதானம் உங்களுடைய வாழ்க்கை மாற்றிவிடும். காமத்தால் ஒரு நம்ம அறியாம ஒரு காமத்தால் ஒரு குற்றம் செய்திருக்கலாம். அந்த காம குற்றத்திற்கு தாலிக்கு தங்கம் வாங்கி தானம் செய்ய அந்த காம குற்றம் இப்பிறப்பிலே தீர்ந்துரும், பிரச்சனை வராது. ஏழாம் இடம் நமக்கு கெட்டு போச்சுன்னா ஆடை தானம் பண்ணுங்க. ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். ஏழாம் இடம் நமக்கு கெட்டு போச்சு அப்படின்னா ஆடை தானம் பண்ணுங்க. அதற்கடுத்து சனி கெட்டால், ஜாதகத்துல சனி கெட்டு போச்சா காலணி தானம் பண்ணுங்க.
கேது ஜாதகத்துல கெட்டு போச்சா உழவார பணி செய்யுங்க. கோயிலில் போய் உழவார பணி செஞ்சா கேது கெட்டு போன தோஷம் சரியாகும். செவ்வாய் சுக்கிரன் ஜாதகத்தில் கெட்டால் மாங்கல்ய தானம் செய்யுங்கள். பனிரெண்டாம் இடம் கெட்டால் பாய் தலையணை தானம் செய். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம் ஒரு மனிதனுக்கு கெட்டுவிட்டது என்று சொன்னால் பாய் தலையணை கண்டிப்பாக தானம் பண்ணுங்க. நிறைய பேர் இப்போ வந்து என்ன சொன்னா அந்த நிறைய அந்த இந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஊர் ஊரா போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு நாள் ஒரு நாள் தங்கி வியாபாரம் பார்க்குறவங்க, இந்த இருக்கிறவர்கள், இவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிடுவாங்க. இதனால் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஆறாம் இடம் கெற்றால், ஆறாம் இடம் என்பது தொழில், நம்மளுடைய வேலை, குடை தானம் பண்ணுங்கள். எட்டாம் இடம் கெட்டால் எண்ணெய் தானம் பண்ணணும். என்ன என்ன தானம் பண்ணணும்? நல்லெண்ணெய் தானம் பண்ணணும். எதிரியை வெற்றி கொள்ள, எதிரியை வெற்றி கொள்ள ஏவல் பேய் பில்லி சூனியங்களில் இருந்து விடுபட அவிட்டம் நட்சத்திரத்தில் காளி வழிபாடு செய்ய உடனடி பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எதிரியை வெற்றி கொள்ள ஏவல் பேய் பில்லி சூனியங்களில் இருந்து விடுபட அவிட்ட நட்சத்திரத்தில் காளி தேவி வழிபாடு செய்ய உடனடி பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பயிற்சித்து பாருங்க. திதிசூனியம் பெற்ற கிரகம், திதிசூனியம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் இருந்தால் திதிசூனியம் நிவர்த்தி ஆயிரும். உங்களுக்கு திதிசூனிய கிரகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது வக்கரமா இருந்துச்சுன்னா அந்த விஷயம் திதிசூனியம் நிவர்த்தி ஆயிரும். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு சனி வீடு வந்து திதிசூனிய வீடா வந்துருந்துச்சுன்னா, சனி வக்கரமா இருந்துச்சுன்னா நீங்க வந்து உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. திதிசூனிய கிரகம் யோகியோடு சேர திதிசூனியம் நிவர்த்தி ஆகிரும், உறுதியாக நிவர்த்தி ஆயிரும். பன்னெண்டு குடையவன் ரெண்டில் இருந்தால் எதை விற்றாலும் இவன் லாபம் தான். எதை விற்றாலும் லாபம் தான். பன்னிரெண்டு குடையவன் ரெண்டில் எதை விற்றாலும் லாபத்துல தான் இருக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் பன்னெண்டு குடையவன் ரெண்டில் எதை விற்றாலும் லாபம் தான். அதற்கடுத்து ஜனன ஜாதகத்தில் மாந்தி இருக்கும் ராசியை சனி கடக்கும் போது மாரகத்திற்கு சமமான கண்டம் ஏற்படும். கவனமா இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் மாந்தி இருக்கின்ற இடத்தை சனி கடக்கும் போது என்ன செய்யும்? மாரகத்திற்குண்டான கண்டம் ஏற்படும். கவனமாக இருக்கணும். மகம் பூரம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள், மகம் பூரம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சரபேஸ்வரரை வழிபட்டு வர சகல தடைகள் கண்டிப்பாக நீங்கும், உறுதியாக நீங்கும். பூரம் உத்திரம் உத்திராடம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கட்டிலில் பலம் பெற்றவர்கள். பூர நட்சத்திரக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கட்டிலில் பலம் பெற்றவர்கள், வலிமையானவர்கள்.
சுக்கிரன் பார்வையில் உள்ள கிரகம், சுக்கிரன் பார்வையில் உள்ள கிரகம் சபலம் ஆசைப்பட வச்சிடும், கவனமா இருக்கணும். அதற்கடுத்து குரு பார்க்கும் கிரகம் தீமையை நீக்கி நன்மையை செய்யும். நம்ம ஜாதகத்துல குரு பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய தீமை நீங்கி நன்மை நடக்கும். மகர வீடு என்பது ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. ஆமா, மகரம் அப்படிங்கிறது ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவும் காத்திருக்குமாம் கொக்கு அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் உண்டு. நிதானமா இருந்து என்ன சொன்னா நல்ல சூப்பர் மீனா பிடிச்சிருவாங்க. லக்கணத்தில் சூரியன், லக்கணத்தில் சந்திரன், லக்கணத்தில் சுக்கிரன் உள்ளவர்கள் நோயாளிகளை பார்ப்பது தொடுவது நல்லது, நோய் விரைவில் குணமாயிரும். லக்கணத்தில் சூரியன், லக்கணத்தில் சந்திரன், லக்கணத்தில் சுக்கிரன் உள்ளவர்கள் நோயாளிகளை பார்ப்பது தொடுவது நல்லது, நோய் விரைவில் குணமாயிரும். அது அவர்களுக்கு இறைவன் கொடுத்த அதிர்ஷ்டம். லக்கணத்துக்கு ஆறில் சனி செவ்வாய் இருப்பவர்கள் நோயாளியை பார்க்க தொடக்கூடாது. இவர்கள் பார்த்தால் தொட்டால் நோய் எளிதில் குணமாகாது, டெஃபினட்டா குணமாகாது. சூரிய உதயத்திற்கு பின் நாலு நிமிடம், சூரிய உதயத்திற்கு முன், சூரிய உதயத்திற்கு முன் பின், முன்னும் பின்னும் நாலு நிமிட நேரம் பைரவ மூர்த்தம் வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பு. பெண் பார்க்க செல்ல உகந்த நட்சத்திரம் அவிஸ்தம், அது அஸ்தம். போனீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும். திதி சூனியம் அடைந்த கிரகம் திருவாதிரை சுவாதி சதயத்தில் நிற்க திதி சூனியம் நிவர்த்தி. உங்களுடைய திதி சூனியம் அடைந்த கிரகம் திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருந்தால் கண்டிப்பாக நிவர்த்தி. எனக்கு ஒரு திதி சூனிய கிரகம் வந்து சூரியன், அது சுவாதி இல்லை. அதனால அந்த திதி சூனியம் லாபஸ்தானாதிபதி பாதிக்கல. இதெல்லாம் உண்மை. திதி சூனியம் அடைந்த கிரகம் ஒன்னஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளின் சாரத்தில் நின்றால், திதிசூனியம் அடைந்த கிரகம் ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளின் சாரத்தில் நின்றால் திதிசூனியம் நிவர்த்தி. பூமி லாபம் கிடைக்க மாதந்தோறும் உங்கள் ஜென்ம திதிக்கு பன்னெண்டாவது திதியில் நெல் தானம் வழங்க சிறப்பு. பூமி லாபம் கிடைக்க மாதந்தோறும் உங்கள் ஜென்ம திதிக்கு பன்னெண்டாவது திதியில் நெல் தானம் வழங்க சிறப்பு. திக்பலம் குரு புதன் லக்கணத்தில், சந்திரன் சுக்கிரன் நாளில், சனி ஏழில், சூரியன் செவ்வாய் பத்தில். இது திக்பலம். ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம் அமிர்த கடிகை. இந்த நேரம் துர்க்கை வழிபாட்டுக்குண்டான அற்புதமான நேரம். பண்ணுங்கள், வெற்றி பெறுவீர்கள். இழந்த பதவியை மீண்டும் பெற ஈரோடு கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம் செல்ல இழந்த பதவி கண்டிப்பாக கிடைக்கும்.
அரசியலில் பதவி பெற இந்திரனையும் இந்திரன் வழிபட்ட ஸ்தலத்தையும் சேவியுங்கள், பலன் நிச்சயம் கண்டிப்பாக உண்டு. பித்ருதோஷ பரிகாரம் மகன் நட்சத்திரத்து அன்று எருமைக்கு அகத்திக்கீரை தருதல் பித்ரு தோஷத்தை வந்து நீக்கிடும். மக நட்சத்திரத்தை அன்று பித்ரு தோஷத்தை வந்து சரி பண்ணிட்டு எருமைக்கு அகத்திக்கீரை தருதல் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி விட்டுரும். ஜனன கால குருவின் பார்வையில் கோச்சார சந்திரன் வரும்போது செய்யும் பரிகாரம். ஜனனகால குருவின் பார்வையில் கோச்சார சந்திரன் வரும்போது செய்யும் பரிகாரம் முழு பலன் கண்டிப்பாக தரும். கால சர்ப்ப தோஷ பரிகாரம் வீணை இசை கேட்பது சிறந்த பரிகாரம். கால சர்ப்ப தோஷ பரிகாரம் வீணை இசை கேட்பது சிறந்த பரிகாரம். பற்கள் இல்லை, சூரியனுக்கு பற்கள் கிடையாது. பற்கள் இல்லாத சூரியனுக்கு உளுந்த வடை, வழுக்கை தேங்காய் நிவேதானமாக நிவேதானம் மிகவும் சிறப்பு. வைத்து வழிபட்டால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வில்வ மரத்தை வலம் வருவது மகாலட்சுமியை வலம் வருவதற்கு சமம். யானையின் முகம் குதிரையின் முகத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள். அதே மாதிரி படங்களை வீட்டில் வச்சு பார்த்தீர்கள் என்று சொன்னால் நமக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். குபேர காலம் எல்லா வியாழக்கிழமையும் மாலை அஞ்சரை டு ஆறு மணி வரை குபேரனை வழிபட சிறப்பு. அஷ்டமத்து சனி பரிகாரம் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து எள் கலந்த நீரில் குளியுங்கள். கண்டிப்பாக அஷ்டமத்து சனி பரிகாரம் நல்லா வேலை செய்யும். ஏழரை சனியின் தாக்கம் குறைய உணவில் இஞ்சி அதிகம் சேர்க்க சனியின் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். புதனுக்கு அதிதேவதையான குபேரனுக்கு சம்பா அரிசியில் செய்த அவல் நிவேதானம் செய்ய நிரந்தர செல்வம் வம்சத்தில் தங்கும். ஓகே, இறந்த பாம்பை புதைக்க கூடாது, எரிக்க மட்டுமே செய்ய வேண்டும். இடுப்பில் அரைஞான் கயிறு எப்போதும் அணிந்திருக்க வேண்டும். இது இல்லாமல் செய்யும் எந்த கடவுள் காரியமும் பலிதமாகாது. திருமண தடையுள்ள ஆண் வெள்ளை வேஷ்டி அணிந்து பழகுங்கள், திருமணம் விரைவில் கைகூடும். திருப்பதி வெங்கடாஜலபதியின் குலதெய்வம் யார் என்று சொன்னால் நரசிம்மர். உங்கள் ஜென்ம ராசிக்கு நாலாம் ராசி உங்களுக்கு உதவி செய்யும். இதெல்லாம் ஜோதிடத்திற்கு வந்து முக்கியமா தெரிந்து வைத்துக் கொள்ளணும். தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இதன் மூலமாக நிறைய சின்ன சின்ன டிப்ஸுகள் வர்றவங்களுக்கு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் வெற்றி வருவாங்க, உங்களை வாழ்த்துவார்கள். நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, இது எல்லாத்துக்கும் தேவையானதுதான். இது ஜோதிட ரகசியம். ஓகேவா? உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.